காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்று நாற்பத்தெட்டு. மகான்களுக்கு அருளிய மகாலட்சுமி. காஞ்சியில் காமாட்சி பொன்மழை பொழிந்தது பற்றி மூகர் பஞ்சசதியில் பாடியிருக்கிறார். துண்டீர தேசத்தில் ஸ்வர்ண வருஷத்தை பொழிந்தவள் என்கிறார். துண்டீரம் என்பதே தமிழில் தொண்டை மண்டலம் என்பது. பல்லவர்களின் தலைநகரான காஞ்சியை சுற்றிய சீமைக்கு தொண்டை மண்டலம் என்று பெயர். இப்போதும் இந்த சீமையில் பொன் விளைந்த களத்தூர் என்றே ஓர் ஊர் இருப்பது உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அத்வைத ஸ்தாபகாச்சாரியாரான ஸ்ரீ சங்கரருக்காக காலடியில் பொன்மழை பெய்த மகாலட்சுமி காஞ்சிபுரத்தில் விசிஷ்டாத்வைத ஆச்சாரியரான ஸ்ரீ வேதாந்த தேசிகனுக்காகவும் பொன்மழை பெய்திருக்கிறாள். வேதங்களின் முடிவான உபனிஷதங்களில் கரை கடந்தவர் என்பதற்காக அவரை நிகமாந்த மகாதேசிகன் என்றே சொல்வார்கள். நிகமாந்த என்றாலும் வேதாந்த என்றாலும் ஒன்றுதான். சர்வதந்திர ஸ்வதந்திரர் என்றும் அவருக்கு சிறப்பு உண்டு. குதிரை முகம் கொண்ட மகாவிஷ்ணுவான ஹயக்ரீவர் அவருக்கு பிரத்யட்சம். வடகலை சம்பிரதாயத்துக்கு மூல புருஷர் அவர். தமக்கென்று திரவியமே வைத்து கொள்ளாமல் பிக்ஷை எடுத்துத்தான் ஜீவித்து வந்தார். பெரியவர்களாக யார் இருந்தாலும் அவர்களுக்கு விரோதிகள் இருப்பார்கள். அந்த பெரியவரை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறவர்கள் இருப்பார்கள். ஸ்ரீ வேதாந்த தேசிகருக்கும் இப்படிப்பட்ட விரோதிகள் இருந்தார்கள். சர்வதந்திர சுதந்திரர் என்றால் வெளி சகாயம் எதுவும் இல்லாமலே தாமே எதையும் சாதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த தேசிகன் அப்படி எதையும் சாதித்துவிட முடியாது என்று நிரூபித்து விட வேண்டும். சர்வதந்திர சுதந்திர பட்டம் அவருக்கு பொருந்தாது என்று லோகத்துக்கு காட்டி மானபங்கப்படுத்த வேண்டும் என்று அவருடைய விரோதிகள் நினைத்து ஒரு சூழ்ச்சி செய்தார்கள். பரம ஏழையான ஓர் அசட்டு பிராமண பையன் கல்யாணமே ஆகாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். பணம் புத்தி இரண்டும் இல்லாதவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? தேசிகரின் விரோதிகள் இந்த தடிமண்டு பிரம்மச்சாரியை கொண்டு அவரை அவமானப்படுத்தி விடலாம் என்று நினைத்தார்கள். இந்த பையன் போய் அவரிடம் தனக்கு பணமுடிப்பு வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணட்டும், அவரிடமோ திரவியம் இல்லை, இவனுக்காக அவர் பிரத்தியாரையும் யாசிக்க கூடாது. சர்வதந்திர ஸ்வதந்திர என்றால் அவராகவே எப்படியோ இவனுக்கு வேண்டிய தனத்தை உண்டாக்கி தந்துவிட வேண்டும். அவரால் இப்படி செய்ய முடியாது. உடனே எப்படி ஐயா பெரிய பட்டத்தை வைத்து கொள்ளலாம் என்று கேட்டு அவருடைய மானத்தை வாங்கிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். அந்த பிரகாரமே ஏழை பையனை அவர்கள் ஏவினார்கள். ஸ்ரீ தேசிகனிடம் ஏழை பிரம்மச்சாரி போய் தன் கல்யாணத்துக்கு பணம் வேண்டும் என்று யாசித்தான். இதிலிருந்து நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் என் மனசில் ரொம்பவும் முக்கியமாக உள்ள இன்னொரு விஷயத்துக்கும் ஆதரவு கிடைக்கிறது. அதாவது அவர் காலத்தில், அதாவது எழுநூறு வருஷங்களுக்கு முந்தி, பிள்ளை வீட்டுக்காரன் தான் பெண் வீட்டுக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொண்டான். வரதட்சணை வாங்குகிற பழக்கம் இல்லை என்று நிரூபணமாகிறது.
வேதாந்த தேசிகருக்கு இது விரோதிகள் சூழ்ச்சி என்று தெரிந்துவிட்டது. இருந்தாலும் அவர் தன்னை அவமானப்படுத்த வந்தவனிடமும் கருணை கொண்டார். ஸ்ரீஸ்துதி என்கிற உத்தமமான ஸ்தோத்திரத்தால் மகாலட்சுமியை பிரார்த்தித்தார். உடனே பொன்மழை பொழிந்தது. அதை பிரம்மச்சாரிக்கு கொடுத்தார். விரோதிகளால் பெரியவர்களுக்கு கடைசியில் மேலும் பெருமையே உண்டாகும். தேசிகருக்கும் அப்படி பெருமை உண்டாயிற்று. சங்கரர், தேசிகர் இவர்களின் கருணையிலிருந்து வாக்கு மழையாக பொழிந்தது. பொன்னும் மழையாக பொழிந்தது. அத்வைத ஆச்சாரியால் பக்த அனுக்கிரகமாக லக்ஷ்மியை ஸ்தோத்திரம் செய்தார் என்றால், விசிஷ்டாத்வைத ஆச்சாரியரோ விரோதிகளின் ஆளாக வந்தவனுக்கும் அனுகிரகத்தோடு அதே லக்ஷ்மியை வேண்டினார். மகாலட்சுமியின் பரமானுகிரகத்தை பெற்ற இன்னொரு மகான் ஸ்ரீ வித்யாரண்யர். அத்வைத ஆச்சாரியர்களில் மிகவும் சிரேஷ்டமான ஸ்தானம் அவருக்கு உண்டு. ஆனால் அவருடைய முழு பெருமை இது மட்டுமல்ல, நாலு வேதங்களுக்கும் சேர்ந்து பாஷ்யம் பண்ணின மகா புருஷர் அவர். ஜோதிஷம், வைத்திய சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம், இலக்கியத்துறை என்று இப்படி எல்லாவற்றுக்கும் கிரந்தங்கள் உபகரித்தவர் அவர். அவருடைய பெயரே காரண பெயராக இருக்கிறது. வித்யா அரண்யர். அரண்யம் என்றால் காடு. ஒரு பெரிய காட்டில் பல தினுசான மரம், செடி, கொடிகளும் மண்டி இருக்கிற மாதிரி வித்யையின் பல துறைகளும் அவரிடம் செழித்திருந்தன. இவரை பற்றி நான் சொல்லப்போகிற கதையை சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொள்வார்களோ மாட்டார்களோ? ஹிஸ்டரிக்காரர் மிஸ்ட்ரி வந்தால் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அதாவது அற்புத நிகழ்ச்சிகள் எதையாவது கண்டால் அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் இன்றைக்கும் சயின்ஸுக்கு பிடிபடாத அற்புதங்களை பற்றி கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். கதை இதுதான். பூர்வாசிரமத்தில் வித்யாரண்யர் ஏழை பிரம்மச்சாரியாக இருந்தபோது மகாலட்சுமியை குறித்து கடும் தபஸ் இருந்தார். இவருடைய ஸ்ரத்தையை மெச்சி மகாலட்சுமி பிரசன்னமானாள். ஆனால் ஒரு குண்டை தூக்கி போட்டாள். இந்த ஜன்மாவில் உனக்கு திரவியம் பெறுகிற யோகியதை இல்லை, அது விதியின் நிர்ணயம், அடுத்த ஜன்மாவில் அனுகிரகிக்கிறேன் என்று கூறி அந்தர்தானமாகிவிட்டாள். பிற்காலத்தில் இரண்டாவது சங்கரர் என்கிற அளவுக்கு பிரக்யாதி பெறப்போகிறவர் இவர். அதற்கேற்றாற்போல் இப்போதே ஆதிசங்கரர் செய்த ஒரு சாமர்த்தியத்தை இவரும் செய்து காட்டிவிட்டார். அது என்ன சாமர்த்தியம்? தாம் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு அம்மாவின் அனுமதியை பெறுவதற்காக ஆதிசங்கரர் செய்த சாமர்த்தியம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அம்மாவோடு குளிக்கப் போன பிரம்மச்சாரி சங்கரர் ஆற்றில் முதலையின் பிடிப்புக்கு வேண்டுமென்றே ஆளானார். தாயார்காரி பதறினாள். அம்மா, நீ பதற வேண்டாம், நான் சந்நியாசம் வாங்கிக் கொள்ள நீ அனுமதி தந்தால் முதலை என்னை விட்டுவிடும். ஏனென்றால் துறவு பெற்றுவிட்டால் அது மறு ஜென்மா போலாகும். இந்த ஜன்மாவில் முதலையின் பிடிப்புக்கு ஆளாக வேண்டும் என்று எனக்கு விதி இருக்கிறது. அடுத்த ஜென்மாவில் அது என்னை பாதிக்காது என்றார் சங்கரர். அந்த தர்மசங்கடமான நிலையில் பெற்ற தாயார் ஒருத்தி அனுமதி தராமல் இருக்க முடியுமா? இவ்விதமாக ஆச்சாரியால் சாமர்த்தியம் பண்ணி தாயாரின் அங்கீகாரம் பெற்று சந்நியாசி ஆவதாக அப்போதே சங்கல்பம் செய்து கொண்டார். உடனே முதலையும் அவரை விட்டுவிட்டது.
இந்த ஜன்மாவில் உனக்கு அருள் பண்ணுவதற்கில்லை என்று மகாலட்சுமி வித்யாரண்யரிடம் சொன்னவுடன் இவரும் அதே தந்திரத்தை மேற்கொண்டார். அதாவது உடனே சந்நியாச ஆசிரமம் வாங்கி கொண்டு விட்டார். அம்மா, மறுஜன்மா வந்துவிட்டது, இப்போது ஐஸ்வர்யத்தை கொடு என்று லக்ஷ்மியிடம் சொன்னார். அவளும் தன் வாக்கு பிரகாரம் ஸ்வர்ணத்தை வர்ஷித்து விட்டாள். சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் தங்கமும் நவநிதியும் கொட்டி கிடக்கிறது. சந்நியாசியான வித்யாரண்யருக்கு அதை பார்த்ததும் தாங்க முடியாத ஏமாற்றமும் துக்கமும் ஆகிவிட்டது. அடடா, தந்திரம் செய்வதாக நினைத்தேன், கடைசியில் ஏமாந்தல்லவோ போய்விட்டேன். வீட்டின் ஏழ்மை போவதற்காக தனம் யாசித்தேன், இப்போதோ துறவியாகிவிட்டேன். இனிமேல் எனக்கு ஏது வீடு? சந்நியாசி பணத்தை தீண்டவே கூடாதே. சுயம் கிருத அனர்த்தமாக நானாகவே அசட்டுத்தனமாக உபத்திரவத்தை வேண்டி வாங்கி கொண்டிருக்கிறேனே. விதி பிரகாரம் ஏழையாகவே வாழ்ந்து ஆயுசை விட்டிருந்தாலும் அடுத்த ஜென்மாவிலாவது இத்தனை ஐஸ்வர்யமும் பெற்று ராஜபோகமாக இருந்திருக்கலாமே என்று அழ ஆரம்பித்து விட்டார். வித்யாரண்யர் மட்டுமில்லை, நம்மில் ரொம்ப பேர் இப்படித்தான் வேண்டாததற்கெல்லாம் சுவாமியை வேண்டிக் கொண்டு அவர் நம் இஷ்டப்படி கிருபை செய்தவுடன் அடாடா நம் இஷ்டம் என்று ஏன் ஒன்று இருந்திருக்க வேண்டும், அவர் இஷ்டம் என்று விட்டிருக்க கூடாதா? இப்போது அறியாமையால் அனர்த்த பரம்பரையை அல்லவா வலிய வாங்கி கட்டி கொண்டிருக்கிறோம் என்று விசனிக்க வேண்டியதாகிறது. நமக்கு எது வேண்டும் என்று அவருக்கே தெரியும் என்று விடுவதுதான் புத்திசாலித்தனம். வித்யாரண்யர் மகா புத்திமானானதால் விசனம் உடனே தெளிந்தது. ஒரு காரணார்த்தமாகத்தான் அம்பாள் இப்படி விளையாடியிருக்கிறாள் என்று புரிந்து கொண்டார். அது மாலிகாபூரின் தட்சிண தேச படையெடுப்பை ஒட்டிய காலம். துருக்கனான மாலிகாபூர் ராமேஸ்வரம் வரையில் போய் ஹதாகதம் செய்திருந்தான். முக்கியமாக பிரசித்தி பெற்ற ஆலயங்களையெல்லாம் நாசம் பண்ணினான். நம் தர்மங்களை அழித்தான். அந்த சமயத்தில் அதை எதிர்த்து நிற்க நல்ல திரவிய வசதியுள்ள ஹிந்து சாம்ராஜ்யம் எதுவும் இல்லை. இப்போது வித்யாரண்யர் இந்த மகா பெரிய பரம புண்ணியமான காரியத்தை நினைத்தார். இத்தனை நிதி கொட்டி கிடக்கிறது. அம்பாள் அனுகிரகத்தால் ஒரு ராஜ்ய பரிபாலனத்துக்கு உதவி பண்ணும் அளவுக்கு நமக்கு புத்தி தீக்ஷண்யமும் இருக்கிறது. இந்த செல்வ பலம், நம் அறிவு பலம் இரண்டையும் கொண்டு ஒரு ஹிந்து சாம்ராஜ்யத்தை மேலோங்கி வருமாறு ஸ்தாபனம் பண்ணுவோம் என்று தீர்மானித்தார். அவருடைய சொந்த நஷ்டம் சனாதன ஹிந்து தர்மத்துக்கே பெரிய லாபமாக பரிணமித்தது. வித்யாரண்யர் சகல சாஸ்திரமும் அறிந்தவர். அவற்றில் சகுன சாஸ்திரம் ஒன்று. அதனால் பெரிய சனாதன தர்ம சாம்ராஜ்யம் அமைக்க அப்போதே உரிய சமயம் வந்துவிட்டது என்று தெரிந்து கொண்டார். இன்ன இடத்தில் இன்னாரை கொண்டு அதை ஸ்தாபிக்க வேண்டுமென்றும் அவருக்கு புரிந்தது. அதன்படி அங்கே ஆடு மேய்க்கிற இரு குறும்பர்களை பார்த்து இவர்களே புதிய ராஜ்யத்தில் அரசாள வேண்டியவர்கள் என்று தீர்மானித்து கொண்டார். அண்ணன் தம்பிகளான அந்த இரண்டு பேருக்கு ஹரிஹரன், புக்கன் என்று பெயர்.
அந்த துங்கபத்ரை பிரதேசத்திலேயே ஓரிடத்தில் ராஜதானியை ஸ்தாபித்து அந்த இரண்டு பேரையும் அங்கே ராஜாக்களாக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அந்த இடம்தான் ஹம்பி. ஹம்பி ரூயின்ஸ் என்று அதன் இடிபாடுகளை இப்போதும் வெளி தேசங்களிலிருந்து வருகிறவர்கள் கூட பார்த்து வியக்கிறார்கள். பம்பா சரஸ் என்று ராமாயணத்தில் வரும். அது கிஷ்கிந்தையைச் சேர்ந்த இடம். மற்ற மொழிகளில் பாவாக இருப்பது கன்னடத்தில் ஹ ஆகும். தமிழில் பால் என்பது கன்னடத்தில் ஹாலு. நம்முடைய பவளம் அவர்களுக்கு ஹவளம். இப்படியே பம்பாதான் ஹம்பா, இன்றைய ஹம்பி. மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் கிடைத்த ஐஸ்வர்யத்தை கொண்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணவும் பெரிய சைன்யம் திரட்டி துருக்கரை எதிர்த்து போரிடவும் வசதி கிடைத்தது. ராஜ்ய ஸ்தாபனத்தின் போதே வித்யாரண்யர் அது பெரிய வெற்றி அடைந்து ஜெயக்கொடி நாட்டும் என்று அதன் ஜாதகத்தை கணித்து விட்டார். அதற்கேற்றாற்போல் அது விஜயநகர சாம்ராஜ்யம் என்றே பெயர் பெற்று ஓங்கி வளர்ந்தது. ஆனால் அது அதற்கு ஆதிகால பேர் இல்லை. வித்யாரண்யரை குருவாக கொண்ட ஹரிஹர புக்கர்கள் அந்த ராஜ்யம் அவருக்கே சொந்தமென்று கருதி அதற்கு வித்யாநகர சாம்ராஜ்யம் என்று அவர் பெயரையே வைத்தார்கள். பிற்பாடு அது விஜயநகராயிற்று. தற்போது விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் ஒரு விஜயநகரம் இருக்கிறது. பலர் இதை விஜயநகர சாம்ராஜ்யத்தோடு குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது வேறு, அது வேறு. நான் சொல்லும் சாம்ராஜ்யம் பெல்லாரி ஜில்லாவை மையமாக கொண்டு அமைந்தது. வித்யாரண்யரின் ஆலோசனைப்படியே நடந்து ஹரிஹர புக்கர்கள் ராஜ்யத்தை விஸ்தரித்தார்கள். இந்த இருவரின் ஒன்றுவிட்ட சகோதரனான கம்பண்ணனை வித்யாரண்யர் சேனாதிபதியாக நியமித்தார். அவனை தென்னாட்டுக்கு அனுப்பி வைத்து துருக்க படைகளை வெற்றி கொள்ளச் செய்தார். அப்படியே இவன் சிதறுண்டு போன ராஜ்யங்களையெல்லாம் ஒன்று சேர்த்தான். கம்பண்ண உடையார் என்று அவனை சொல்வார்கள். இந்த உடையார் பட்டம் மைசூர் ராஜாக்களுக்கும் உண்டாயிற்று. வித்யாரண்யரின் ஆசீர்வாத பலத்தால் கம்பண்ண உடையார் ராமேஸ்வரம் வரைக்கும் திக்விஜயம் செய்திருக்கிறார். வழியில் தில்லி சுல்தானின் பிரதிநிதிகளோடு ஐந்தாறு யுத்தங்கள் செய்து ஜெயசாலியாக ஆனார். மதுரையில்தான் பெரிய யுத்தம் நடந்தது. மதுரை நகர தேவதையே கம்பண்ணனுக்கு பிரத்யட்சமாகி ஒரு வாளை அனுகிரகித்தது. அவருக்கு அத்தனை உபாசனா பலம். அதன் விசேஷத்தால் தான் மாலிகாபூர் முதலானோர் செய்திருந்த நாசத்தையெல்லாம் அவர் தவிடுபொடியாக்கி நம்முடைய கோவில்களை மறுபடி புதுப்பித்தார். இந்து சமூகத்துக்கு புதிய உற்சாகத்தை தந்து வைதிக சம்பிரதாயத்துக்கு புனர்ஜீவனம் தந்தார். திருச்சியில் சமயபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு கண்ணனூர் இருக்கிறது. அங்கே பொச்சலேஸ்வரர் என்று ஜனங்கள் சொல்லுகிற கோவிலுக்கு போயிருந்தேன். உண்மையில் ஹொய்சலேஸ்வரர் என்பதே அது. கன்னடத்தைச் சேர்ந்த ஹொய்சல வம்சத்தவரால் ஆராதிக்கப்படுபவர். கன்னட ஹா தமிழில் பா என்று முதலில் சொன்னேனே, அதன்படி ஹொய்சலேஸ்வரர் தான் பொச்சலேஸ்வரராகிவிட்டார். பொச்சலேஸ்வரர் என்று ஜனங்கள் சொல்வது தப்பு என்று நினைத்து போஜேஸ்வரர் என்று வேறு சரி பண்ணியிருக்கிறார்கள். வேடிக்கைதான். அந்த கோவில் கோபுர மதிலில் இந்த கோவிலை துருக்கர்கள் நாசம் பண்ணுகிற காலத்தில் கம்பண்ண உடையார் ரட்சித்தார் என்று பொறித்திருப்பதை பார்த்தேன். அந்த மதிலை பார்த்தாலே துருக்கர் செய்த கொடுமை தெரிகிறது.
மதிலின் இரு பக்கங்களில் கல் அடுக்கி நடுவே ஜல்லி கொட்டுவது வழக்கம். இங்கே ஒரு பக்க கல்வரிசையும் ஜல்லியும் போய் சதையும் தசையும் போன பின் எலும்பு மட்டும் நிற்கிற மாதிரி இன்னொரு பக்க கல் சுவர் மட்டும் நிற்கிறது. அதுவும் இடிபடாமல் இருப்பதற்கு காரணம் கம்பண்ண உடையார்தான். அருகிலேயே உள்ள கம்பரசன் பேட்டை கூட கம்பண்ண உடையார் பேரில்தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். பக்கத்திலேயே வாளாடி நல்லூர், அது கம்பண்ண வேத பிராமணர்களுக்கு இறையிலியாக தந்த ஊராதலால் இன்றும் கம்பராய சதுர்வேதி மங்கலம் என்றே பத்திரங்கள் எழுதும்போது குறிக்கிறார்கள். கம்பண்ண உடையாரின் பத்தினி ஒருத்தி கங்காதேவி என்று. அவளும் அவர் படையெடுத்த இடங்களுக்கெல்லாம் பின்னோடு போயிருக்கிறாள். போனது மட்டுமில்லை, சம்ஸ்கிருதத்தில் மகா பண்டிதையான அவள் திரும்பி ஊர் வந்து சேருகிற வரையில் ஆங்காங்கே நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் பரம சுவாரஸ்யமாக காவிய நயத்தோடு கூட எழுதியிருக்கிறாள். காளிதாசன் கூட தோற்று போய்விடுவான் என்கிற மாதிரி நுணுக்கமான திருஷ்டியோடு கவி சமத்காரத்தோடு கங்காதேவி மதுரா விஜயம் என்று எழுதியிருக்கிறாள். எபிகிராபிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் அதை அச்சு போட்டிருக்கிறார்கள். அறுநூறு வருஷங்களுக்கு முன் ஒரு ஸ்திரீ இப்படிப்பட்ட பிரயாண இலக்கியம் எழுதினது நமக்கெல்லாம் பெருமை. மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் விஜயநகர சாம்ராஜ்யம் பிறந்தது. பராசக்தியின் அனுகிரகத்தால் கம்பண்ண உடையார் யுத்தங்களில் வெற்றி பெற்று அதை விஸ்தரித்து நிலைப்படுத்தினார். சரஸ்வதியின் அனுகிரகத்தால் இந்த திக்விஜய நூல் வந்தது. நடுவில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷ காலம் பிற மதத்தினரால் வீணாக போன தேசத்தில் மறுபடியும் வேதம், கோயில், தர்மம் எல்லாம் நிலைக்கும்படி செய்து ஜனங்களுக்கு பரம உபகாரம் செய்தார் கம்பண்ண உடையார். இந்த விஜயநகர வம்சத்தில்தான் பிற்பாடு உலகமே கொண்டாடுகிற கிருஷ்ணதேவராயர் வந்தார். இவர்கள் அத்தனை பேரும் செய்த காரியத்துக்கெல்லாம் வித்து வித்யாரண்யர் போட்டதுதான். ராஜ்யத்தை ஸ்தாபித்தது, விஸ்தரித்தது, அதை பல பகுதிகளாக பிரித்து பல பிரதிநிதிகளை கொண்டு ஆட்சி நடத்தியது எல்லாவற்றுக்கும் வித்யாரண்யரே மூலபுருஷர். வேத தர்மங்களை மறுபடியும் உச்சநிலைக்கு கொண்டு வருவதற்கு வழியாகவே துலுக்கரை அகற்றி ஹிந்து ராஜ்யம் அமைக்க அவர் வழிகோலினார். ராஜ்யம் ஸ்திரப்பட்ட பின் இந்து தர்ம ரட்சணத்தை தாமே மேற்கொண்டார். ஆதிசங்கர பகவத்பாதர்களின் அத்வைத சம்பிரதாயத்தை மறுபடியும் ஜொலிக்க செய்துவிட்டால் வேத தர்மங்கள் எல்லாம் புனர்ஜீவனம் பெற்றுவிடும் என்று தீர்மானித்தார். அதனால் கர்நாடக, ஆந்திர தேசங்களிலிருந்த பழைய சங்கர மடங்களை புது களையோடு பிரகாசிக்கிற மாதிரி உத்தாரணம் செய்தார். சில புதிய மடங்களையும் ஸ்தாபித்தார். கன்னட தேசத்தில் அப்போது அத்வைதத்தை ஆட்சேபிக்கும் ஸ்ரீ மத்வரின் துவைத சித்தாந்தமும் நிறைய பரவியிருந்தது. அதை சமாளிப்பதற்காகவும் இந்த அத்வைத மடங்களை ஸ்தாபித்தார். ஜனங்களின் நல்வாழ்வுக்கு சஸ்திரம், சாஸ்திரம் என்கிற இரண்டும் தேவையாயிருக்கின்றன. சஸ்திரம் என்றால் ஆயுதம். விரோதி ராஜ்யங்களால் தீமை ஏற்பட்டால் காப்பாற்றிக் கொள்ள சஸ்திரம் வேண்டியிருக்கிறது. நம்மை நாமே கெடுத்து கொள்ளாமல் ஆத்மாவை ரட்சித்துக் கொள்வதற்கு சாஸ்திரம் வேண்டியிருக்கிறது.
வித்யாரண்யர் ராஜ்ய ஸ்தாபனத்தில் மறைமுகமாக சஸ்திர பிரயோகம் செய்தும் ஸ்ரீ சங்கர மடங்களின் புனருத்தாரணத்தால் தாமே நேராக சாஸ்திர பிரயோகம் செய்தும் ஹிந்து சமூகம் முழுவதையும் துலுக்கர்களிடமிருந்து காப்பாற்றிவிட்டார். அவர் கர்மம், பக்தி, ஞானம் என்ற மூன்று மார்க்கங்களுக்கு உபகாரம் செய்த மகான். அவருடைய பஞ்சதசி பிரகரணம், ஜீவன் முக்தி விவேகம் முதலான கிரந்தங்கள் பரம ஞானத்தை கொடுக்கக்கூடியவை. மடத்தை ஸ்தாபித்தல், ஆலய புனருத்தாரணம் செய்தல் ஆகியவற்றால் பக்தியை வளர்த்தார். வேத பாஷ்யத்தால் கர்மத்தை நிலைநாட்டினார். அவர் செய்த இத்தனை பரோபகாரத்துக்கும் முதலில் ஊக்கசக்தி தந்தது லக்ஷ்மி கடாட்சத்தால் அவர் பெற்ற நவநிதிதான். பணம் சம்பாதித்துக் கொள்வதை விட பணத்தை கொடுக்கிற மனப்பான்மைதான் பெரிய லக்ஷ்மி. இந்த மனோபாவத்தையும் மகாலட்சுமி அனுகிரகம் செய்வாள். ஏழை பிராமண பெண்ணின் பொருட்டு அவளை செல்வத்துக்கு அதிதேவதையாக வைத்து கனகமழை பொழியும்படி வேண்டிக் கொண்ட சங்கரர் இதே ஸ்திதியில் தம் பொருட்டு அவளை பிரார்த்திக்கிற போது அவளை பணத்தின் அதிதேவதையாக மட்டும் நினைக்கவில்லை. மன மாசுகளையெல்லாம் நீக்குகிற ஞானாம்பிகையாக வைத்து பிரார்த்திக்கிறார். சம்பத்கராணி என்கிற ஸ்லோகம். வைஷ்ணவர்கள் விஷ்ணுவை தகப்பனார் என்று சொல்லாமல் பெருமாள் என்றே சொன்னாலும் மகாலட்சுமியை தாயார் தாயார் என்றே சொல்வார்கள். அவள்தான் ஸ்ரீ மாதாவான பராசக்தி. ஆச்சாரியாலும் இங்கு மாதா என்று அழைத்து உன்னை நமஸ்காரம் பண்ணிவிட்டால் போதும், அந்த நமஸ்காரங்கள் சம்பத்து, சகல இந்திரிய சந்தோஷங்கள், சாம்ராஜ்யம் எல்லாம் தந்துவிடும். ஆனால் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு உன்னிடமிருந்து ஒரே ஒரு செல்வம்தான் வேண்டும். என் துரிதங்கள் பாபங்கள் எல்லாவற்றையும் கல்லி எறிவதற்கும் உன்னை நமஸ்கரிப்பதே சாதனமாகிறது. செல்வ தேவதையான நீ எனக்கு தருகிற செல்வம் இந்த நமஸ்காரம்தான். இது என்னை விட்டு நீங்காமல் இருக்கட்டும் என்கிறார். எல்லோரும் துராசைகள் இல்லாமல் ஜீவனோபாயம் நடத்துவதற்கு மகாலட்சுமியை உபாசிக்க வேண்டும். ஆச்சாரியால் வித்யாரண்யாள் ஸ்ரீதேசிகன் மாதிரி சொந்த நலத்துக்காக அன்றி பரோபகாரமாக அவளை துதிக்க வேண்டும். எந்த செல்வம் வந்தாலும் வராவிட்டாலும் நம்மிடம் பாபமே சேராமல் நிர்மலமாக இருக்கிற செல்வத்தை விரும்பி அவளை நமஸ்கரிப்போம்.